தான் பெற்ற இன்பம் மற்ற ஏழை எளியோர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று எண்ணுபவர் காமராஜர். அவர் முதல்வராக இருந்தபோது வைகை அணையை காமராஜர் திட்டத்தில் கட்டி கொண்டிருந்தார்கள். அணையை பார்வையிட வந்தபோது அவரது மிகவும் நெருங்கிய நண்பர் சட்டமன்ற உறுப்பினர் சுப்புராஜ் வீட்டிற்கு விருந்துக்கு அழைத்திருந்தார். சுப்புராஜ் வீட்டிற்குள் கார் நுழைந்ததும் மாலை மரியாதையுடன் வரவேற்பு நடந்தது. பின்பு உட்கார்ந்து பேசிவிட்டு சாப்பிடலாமே என்றார் சுப்புராஜ் எம்எல்ஏ. காமராஜர் குளித்துவிட்டு சாப்பிடலாம் என்று கூறியபடி சாப்பாட்டுக்கு என்ன இருக்கு என்று கேட்டார். சுப்புராஜ் அனைத்து வகையும் உண்டு என்கிறார். அதுதான் என்ன என்னென்னே. சுப்புராஜ் வரிசையாக இட்லி, சப்பாத்தி, தோசை, பிரியாணி, ஆடு, கோழி என்று அடுக்கிக் கொண்டே போனார். நிறுத்து, இட்லிக்கு ஐர மீன் குழம்பு இருந்தா நல்லா இருக்கும்னே என்று சொல்லிவிட்டு குளியல் அறைக்கு சென்று விட்டார். சுப்புராஜ் வேலையாட்களை கடித்து கொண்டார். எல்லாமே இருக்கு, ஐர மீன் மட்டும் இல்லை, என்ன செய்வது? சரி, கொட்டாங்குடி ஆற்று வயக்கால் என் வீட்டுக்கு பின்னே தான் ஓடுகிறது. எப்படியாவது ஒரு ஆளுக்கு கொஞ்சம் ஐர மீனை கொண்டு வர வேண்டும் என்று உத்தரவிட்டார். அனைவரும் அலறி அடித்து கொண்டு வாய்க்காலுக்கு ஓடினார்கள். பாதுகாப்பிற்கு வந்த காவலர்கள் ஏன் இப்படி ஓடுகிறார்கள் என கேட்டனர். தலைவர் ஐரமீன் கேட்டார், பிடித்து வர ஓடுகிறோம் என்றனர். சப் இன்ஸ்பெக்டர் அனைத்து காவலர்களையும் நீங்களும் போய் ஐரமீனை பிடித்து வாருங்கள் என்று உத்தரவிட்டார். அனைவரும் போய் 10 நிமிடத்தில் ஐரைகளை பிடித்து வந்துவிட்டார்கள். ஐரைக்கான மசாலா நான் தயார் என்று கொதித்து கொண்டிருந்தது. சுத்தம் செய்து சட்டியில் போட்டனர். மொத்தம் 20 நிமிடத்தில் ஐர மீன் குழம்பு ரெடி. தலைவர் குளித்து வந்து சாப்பிட அமர்ந்தார். ஐர மீன் குழம்பு இட்லியையும் சாப்பிட்டார். சுவையாக இருந்தது உனது வீட்டு விருந்து என்று கூறிவிட்டு காரில் ஏறி அமர்ந்தார். போலீஸ் காவலர்கள் வரிசையாக நின்று சல்யூட் அடித்தார்கள். கார் கிளம்பியது. டிரைவரிடம் நான் குளிக்க சென்ற நேரத்தில் இங்கு ஏதாவது மழை பெய்ததா என கேட்டார். இல்லை ஐயா, மீன் பிடிக்க போய் போலீஸ் ட்ரௌசர் எல்லாம் தண்ணீர் பட்டு நனைந்து விட்டது என்றார். அதுதானே, அரை ட்ரௌசர் விரைப்பாக கத்தி போல் நிற்கும், இப்படி தொல தொலவென இருக்கிறதே என்று யோசித்தபடி சென்றார். நமக்கு கிடைத்த மீன் மக்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று வைகை அணை திட்டத்தில் மீன் வளர்ச்சி கழகம் என்ற திட்டத்தை வகுத்து அணையில் மீன் வளர்க்க ஆணை பிறப்பித்து குறைந்த விலையில் சுற்று வட்டார மக்களுக்கு மீன் கிடைக்க வழிவகை செய்தார்.
மீன்கள் பிடிக்கப்பட்டு மக்களுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இயற்கையான முறையில் வளரும் சுத்தமான சுவையான வைகை அணை மீன்களுக்கு பொதுமக்களுக்கிடையே அதிக அளவில் வரவேற்பு இருக்கிறது. காமராஜர் என்ற ஒரு தலைவர் இல்லை என்றால் நமக்கு வைகை அணையும் கிடைத்திருக்காது, ருசிக்க மீனும் கிடைத்திருக்காது. அதே ஆண்டு தான் தமிழ்நாடு சீருடை பணியாளர்களுக்கு முக்கால் பேண்ட் சட்டை அணிய உத்தரவு பிறப்பித்தார் காமராஜர். காமராஜர் ஒரு செயல் திட்டத்தில் கையெழுத்திட்டால் அது பிற்காலத்தில் மக்களுக்கு எவ்வாறெல்லாம் பயன்படும் என்று சிந்தித்து செயல்படுகின்ற மாமேதை. நம்மோடு நடமாடி மறைந்த கருப்பு தெய்வம் நம் பெருந்தலைவர் காமராஜர்.